Good morning, good morning சொல்லிட்டு காலையிலேயே நான் சிக்கன் கட்டுறேன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சர்ச்சில் இன்னைக்கு வந்து அன்பின் விருந்து. நம்ம வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு டிஷ்ஷு செஞ்சு கொண்டு போகலாம். கொண்டு போயிட்டு அங்கே எல்லாருமே கொண்டு வருவாங்க, ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். கொண்டு வரலனாலும் பரவாயில்ல, கொண்டு வந்தாலும் பரவாயில்ல. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா chicken 65, chicken Chettinad chicken fry பண்ணியிருக்கிறோம்.
Chicken Chettinad chicken 65.
Chettinad 65. இது வந்து பார்த்தீங்கன்னா மசாலா வந்து நம்ம ஹேமாமா வந்து ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதில் இருந்து அம்மா எனக்கு கிஃப்டாக கொடுத்த அந்த மசாலால இருந்து தான் நம்ம பொரிச்சிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, வேற லெவல். அம்மாவுடைய ப்ராடக்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ அதில் தான் நாங்கள் வந்து பொரிச்சு எடுத்துருக்கோம். எவ்வளோங்க, எத்தனை கிலோங்க சிக்கனு? 1 கிலோ 200 கிராம். ஓகேவா? கிளம்பிட்டு இருக்கோம். அப்படியே தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. லேட் ஆயிடுச்சு, டக்கு டக்குன்னு கிளம்பி போகணும்.
அப்படி கிளம்பு.
அக்கா, நீங்க என்ன சொன்னீங்க? பால் பாயாசம். பால் பாயாசம். Wow, my favourite.
என்ன இது வேற இருக்கா? அப்புறம் எப்படி? அதிகம் தானே. ஆமாங்க.
சொல்லலாமா?
சொல்லுங்கக்கா, சொல்லுங்கக்கா.
Ghee rice, chicken soup, முட்டை கிரேவி, chicken gravy, chicken 65, 65, தயிர் பச்சடி, சிக்கன் 65. அவரைக்காய் பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல், புடலங்காய் கூட்டு, dosa, curd rice, curd rice, rose பொரியல், ஆந்திரா ஊறுகாய், கேரட் பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அவியல், ரசம்.
Smiley, veg cutlet, smiley, vada. அந்த சைடு குலோப் ஜாம், இதுவும் குலோப் ஜாம், வடை, கொழுக்கட்டை, கேசரி, கேசரி. This
இல்லை, பாயசமா?
பால் கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, பாயாசம், பாயாசம், பருப்பு பாயாசம், இது சேமியா பாயாசம், பாதுஷா, மைசூர் பாக்.
பால் கொழுக்கட்டை.
இது நம்ம வீட்டு.
வா, சூப்பர்க்கா. நீங்கள் செஞ்சீங்களா? ஆ, ரெஸ்டாக பண்ண மாட்டேன்.
இங்க வந்து வடிச்ச சாப்பாடு.
இங்கே வச்சாங்களா?
ம்.
ஆ.
இந்த அன்பின் விருந்தை பார்த்த பிறகு அம்மாவுக்கு ஒரு சின்ன வயசு ஞாபகங்கள் வந்துச்சு. அதை இப்போ அம்மா வந்து ஷேர் பண்ணுவாங்க, கேளுங்க.
அன்பின் விருந்து வந்து இவ சொல்லும்போது எனக்கு சர்ச்சில் அன்பின் விருந்து வைப்பாங்க, அது ஞாபகம் வந்துச்சு. 10 நாள் இந்த சம்மர் டைமில் வந்து 10 நாள் விபிஎஸ் நடக்கும். விபிஎஸ் 10 நாள் சர்ச்சில் நடந்துட்டு அப்புறம் நாசரேத்து சர்ச்சுக்கு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பிள்ளைகள் மனையிலேருந்து பக்கத்து ஊர் சர்ச்சு எல்லாருமே அங்கே நாசரேத்து சர்ச்சில் போயிட்டு நல்லா பாட்டு பாடி ஜெபம் பண்ணி அன்றைக்கி ஃபுல்லாக மத்தியானம் வரைக்கும் நல்லா ஜாலியாக பாட்டு படித்து ஜெபம் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த சாப்பாடை எல்லோரும் ஒன்றா ரவுண்டாக உட்காந்து ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி சாப்பிடுவாங்க கொண்டு போயிருக்க சாப்பாடை. அது நல்ல சந்தோஷமாக இருக்கும்.
நீங்கள் சாப்பாடு கட்டிட்டு போயிடுவீங்க என்னம்மா?
கட்டிட்டு போயிடுவோம். புளி சாதம்,
துவையல்.
புளி சாதம் இருக்க பசங்க துவையல் வச்சு புளி சாதம் எடுத்துகிட்டு வருவாங்க, முட்டை அவிச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்புறமா லெமன் சாதம் கட்டுவாங்க. அப்புறம் கறி சோறு கூட செஞ்சு எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும். அது நான் போயிருக்கேன், சின்ன பிள்ளையில போயிருக்கேன், நான் விபிஎஸ் போயிருக்கேன்.
நாங்கள் சின்ன வயசில் விபிஎஸ் போவோம் பார்த்தீங்களா? அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கு முடிகிற டைம் எல்லாருக்கும் சாப்பாடு வந்து சர்ச்சில் போடுவாங்க. எங்கள் ஏரியாவில் ஒரு பிலதெல்பியா சர்ச் இருக்கும். அங்கே எங்கள் சர்ச்சில் என்ன பண்ணுவாங்கன்னா, விபிஎஸ் டைம் வந்து குழந்தைங்களுக்கு டெய்லியுமே அந்த 1 வீக் நடக்குதுன்னா டெய்லியுமே மத்தியானம் சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. எங்கள் சர்ச்சில் டெய்லியும் சாப்பாடு கொடுக்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த என்ன பாயாசம், சிறுபருப்பு பாயாசம் ஆண்டி தான் வந்து செஞ்சுருந்தாங்க. அப்புறமா நம்ம நிர்மலாக்கா வந்து பார்த்திங்கன்னா சேமியா பாயாசம் செஞ்சுருந்தாங்க. நம்ம சிக்கன் 65 செஞ்சுருந்தோம். நல்லா ஜாலியாக எல்லாருமே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம்.
எங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க எங்க சர்ச்சில். அக்காவுக்கு கொடுத்தாங்க. அக்காவுக்கு காட்டுங்க. எனக்கும் கொடுத்தாங்க.
எல்லாருக்கும் ஒண்ணுதான் இருக்கும். என்ன இருக்கும்?
அதுக்குள்ள என்ன இருக்குன்னா நாங்க ஆர்வமா பாப்போம்.
ஏய்,
கரெக்டா பண்ணி பாத்துட்டு இருக்கான் இவன்.
சரி, என்ன கலர் சொல்லு?
ஒயிட்டு.
ஆனா நல்லா இருக்கு.
கரெக்டா சொல்றீங்கம்மா.
அவன் பிரிச்சு பாத்துட்டு இருப்பான் என்ன. அதுதான் அதான் அதில் பார்த்து வசனம் இருக்கு.
வசனம். புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். பின்னாடி புகழ்ச்சியும் கீர்த்தியும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கப்படி செய்வேன். உபாகமம் 26. இந்த வசனத்தை தான் பல வருஷமா கொடுக்குறாரு ஏசப்பா. எப்போ புகழ்ச்சி வரும், எப்போ கீர்த்தி வரும் தெரியல.
வரும் வரும், வரும்போது வரும்.
வரும். அப்புறம் வந்து நாங்க கேக் எங்களுக்கு கட்டிங்க.
கேக்கு.
அதான் கேக்கும் எங்களுக்கு ஆளுக்கு ஒரு பீஸ் கேக். அக்கா அதுக்கு ஓபன் பண்றோம், என்ன வசனம் இருக்குன்னு பார்க்கலாம். கட்டாயமா கட்டாயம்.
இப்படி ஒரு அன்பின் விருந்தை ஏற்படுத்தின எங்கள் பாஸ்டர் அம்மா நித்யா அக்காவுக்கு ரொம்ப thank you சொல்லிக்கிறோம். எங்கள் பாஸ்டர் ஐயாவுக்கு thank you சொல்லிக்கிறோம். அப்புறமா பெரிய பாஸ்டர் அம்மா இருக்காங்க, அவங்களுக்கும் நாங்கள் thank you சொல்லிக்கிறோம். எங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணோம். சாம் ஏன் அங்கே இருக்காருன்னு நீங்கள் கேட்பீங்க. சாம் வந்து வாலண்டியர்ஸாக இருக்கனால சாம் அங்கே வந்து சாப்பாடு போடுற இடத்துல வந்து இருந்தார். எப்போவுமே என்னை வந்து சாம் தான் சர்ச்சுக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அதனால் எப்போவுமே சாம் அங்கே இருப்பாங்க. நாங்கள் எல்லா இதுலேயுமே இன்வால்வ் ஆவோம். சர்ச்சில் எந்த ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம அதை செய்யும்போது நமக்கு ஏசப்பா வந்து ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?